நமஸ்காரம். ஜங்கம ஸ்ரீ விமானம் இது எந்த ஊரில் இருக்கிறது? பிரணவாகார விமானம் ஸ்ரீரங்கத்தில் உள்ளது. ஆனந்த நிலைய விமானம் திருமலையில் திருப்பதியில் உள்ளது. புண்ணியகோட்டி விமானம் காஞ்சிபுரத்தில் உள்ளது. இதெல்லாம் படித்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஜங்கமஸ்ரீ விமானம் எங்கு இருக்கிறது? இதில் ஆச்சரியம், அது பல இடங்களிலும் இருக்கிறது, ஓரிடம் மட்டுமில்லை. இது கல்லாலும் மண்ணாலும் தங்கத்தாலும் ஆன விமானமே இல்லை. இது மகாத்மாக்களுடைய உள்ளம். ஜங்கமம் என்றால் அசையக்கூடியது, நகரக்கூடியது. ஸ்ரீ விமானம் நகரக்கூடிய விமானம். பொதுவாக நான் முன்னே சொன்ன விமானம் எல்லாம் ஓரிடத்தில் தான் இருக்கும். அதற்கு கீழே பெருமாள் சயனித்திருப்பார், நின்றிருப்பார். ஆனால் ஒரு சிறந்த பக்தன், அடியவன், மகாத்மா, அவர் ஓரிடத்தில் இருக்க போவதில்லையே. எங்கெல்லாம் பெருமான் இருக்கிறாரோ தேடி போவார், தொண்டு செய்வார். எங்கும் தீர்த்தகராமிற் திரிவார். அவருடைய உள்ளத்தை தனக்கு விமானமாய் கோயிலாய் கொண்டு பெருமானே எழுந்தருளியிருக்கிறார். நெஞ்சமே நீள்நகராக இருந்த என் தஞ்சனே என்கிறார் ஆழ்வார். விஸ்வஸ்ய ஆயதனம் மகத்துன்னு உபனிஷத்து சொல்லுகிறது. அடியார்களுடைய நெஞ்சம் பகவானுக்கு பெரிய நகரம். வைகுந்தத்தை விட, பார்க்கடலை விட, சூரிய மண்டலத்தை விட விசாலமான நகரம். இந்த நகரத்தின் சிறப்பு, இது நகரும் நகரம் அல்லவா, நகரும். இன்று அயோத்திக்கு போனால் அங்கிருக்கும், நாளை மதுராவில் பெருமானை தரிசிக்க போனால் அந்த பக்தன் அங்கிருப்பார். ஆகவே பக்தனுடைய உள்ளமாகிற இந்த விமானமும் நகர்ந்து கொண்டே இருக்கும். அதனாலதான் ஜங்கமஸ்ரீ விமானம்னு சொல்லுகிறார்கள். அது என்ன ஒரு பக்தனுடைய திருமேனிக்கு அத்தனை பெருமையா? யத் கோசஹசிரம் அபஹந்தி தமாம்சி பும்சாம் நாராயணோ வசதி யத்ர ச சங்கசக்கரஹா. இது நம்மாழ்வாரை பற்றின ஸ்லோகம். திருமால் சங்கு சக்கரங்களோடு ஆழ்வாருடைய உள்ளத்தில் வசிக்கிறார், அவர் நாவில் வசிக்கிறார், அவருடைய பாடல்களில் இருக்கிறார். இப்படி பெருமான் ரொம்ப ஆசைப்படுகிறாரே, அது என்ன சரீரம் தானே, தாழ்ந்த உடல், ஐம்பூதங்களால் ஆனது, சத்துவம் ரஜசு தமசு, எப்படியும் அழியக்கூடிய உடல்.
அதை போய் தனக்கு கோயிலாகவா பெருமாள் கொள்ளுவார்? எதற்காக ஒரு பக்தன், மோட்சம் போக போகும் பக்தன், இதுதான் அவனுக்கு கடைசி பிறவி. அப்படி இருக்கும்போது அந்த சரீரத்தை ஏன் கொண்டாடுகிறார்கள்? அந்த உடலில் பகவானுக்கு என்ன விருப்பம்? இத்தனைக்கும் அந்த மகான்களே இந்த சரீரம் எவ்வளவு தாழ்ந்தது, இதை போக்கி கொடு, இது தாங்கவில்லை என்றுதான் புலம்புகிறார்கள். ஆனாலும் அந்த திருமேனியில் பகவானுக்கு அவ்வளவு ஆசை, மற்ற பக்தர்களும் அதை அவ்வளவு கொண்டாடுகிறார்கள். என்ன காரணம் எனில், பெருமானுடைய பெருமுயற்சி பலித்தது இந்த திருமேனியில்தான். இந்த ஒரு பக்தனே எத்தனை காலமாக பிறந்து கொண்டிருப்பார். இதுதானே அவர் கடைசி பிறவி, இனிமேல் பிறக்க மாட்டார். இவனை சிறப்பான பக்தனாக்கி மோட்சத்துக்கு அழைத்துக் கொண்டு போக வேண்டும்னு பெருமான் எத்தனை காலமாக முயற்சி எடுக்கிறார். அந்த முயற்சி பலிக்கக்கூடியது இந்த சரீரத்தில் தானே. பல முறை முயன்றும் நடக்கவில்லை. நாம் திரும்ப திரும்ப பிறந்து விட்டோம், இனி பிறக்கப் போவதில்லை. அப்படி என்றால் அந்த கடைசி திருமேனி பெருமானுடைய முயற்சி அத்தனையும் கிருஷி பலித்தது இங்குதான். அதனால் அதற்கு சிறப்பு சொல்லுகிறார்கள். அடுத்தது எவ்வளவு ஞானம், பக்தி, வைராக்கியம் இதெல்லாம் இந்த திருமேனியைத்தானே வளர்ந்தது, விளைந்தது. ஞானமோ பக்தியோ வைகுந்தத்தில் இருப்பவர்களுக்கு நிறைய இருக்கலாம். ஆனால் இந்த சம்சாரத்தில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் இருக்கதே ஆச்சரியம். பெருமானை பிரிந்தால் வாழவே முடியாது என்கிற அளவுக்கு இவர்கள் தவித்து நின்றனர். உண்ணும் சோறு, பருகு நீர், தின்னும் வெத்திலையும் எல்லாம் கண்ணன். உண்ணுகிற உணவு, குடிக்கிற நீர், போடும் வெத்தில பாக்கு அனைத்துமே கண்ணன். அந்த அளவுக்கு ஒரு ஆழமான காதல் பக்தி அது விளைந்து வளர்ந்தது இந்த திருமேனியில் தானே, இந்த சரீரத்தில் தானே. அதனால் தான் அதை அவ்வளவு தூரம் கொண்டாடுகிறார்கள். அவர்கள் கண்களால் நம்மை பார்த்தாலோ, கையால் தொட்டாலோ, அவர்கள் ஸ்ரீபாத தீர்த்தத்தை வாங்கி கொண்டாலோ, அந்த திருமேனியுடைய சம்பந்தம் எந்த வகையில் நமக்கு ஏற்பட்டாலும் அது நன்மையே செய்யும். அதனால்தான் அப்படிப்பட்ட ஆச்சாரியர்கள் பரமதித்த பிற்பாடு, அவர்கள் இறந்த பிற்பாடும் அதை விமலமான சரம திருமேனி, கடைசி திருமேனி குற்றமே இல்லாதது. அருகில் இருக்கும் பக்தர்கள் எல்லாம் ஆத்மா புறப்பட்ட பிற்பாடு கீழே அந்த உடல் இருக்குமே, அந்த திருமேனியே தரிசித்துக் கொண்டு இருப்பார்களாம்.
இப்படி பல பெருமைகளும் அந்த மகாத்மா பக்தனுடைய மேனிக்கு இருக்கிறபடியால் அதனாலதான் ஜங்கமஸ்ரீ விமானம் என்று அதற்கு பெயர் கொடுத்திருக்கிறார்கள். அதனால் இந்த விமானத்தை எந்த ஊரிலும் தனித்து தேடி போக வேண்டாம், நமக்கு அருகிலேயே கூட இருக்கலாம். பல பக்தர்களும் தான் இந்த விமானம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.